உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பாவங்களை போக்கக்கூடிய நாயகன் சிவபெருமான். சங்கல்பம் பண்ணி முடித்தோடனே ஆத்மாக்கள் ஐக்கியமாயிடும். அதைத்தான் அந்த வெள்ளி பதுமையில் ஆவானம் பண்ணி நம்மகிட்ட கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு போய் திருவனந்தபுரம் பரசுராமர் கோயிலில்
அதே மாதிரி இப்ப அந்த ஆத்ம சாந்தி யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது?
குடும்பத்தை பொறுத்த மட்டும் அவங்க அப்பா அம்மா இல்லைன்னா மகன் பண்ணலாம். அவங்க மாமியார் வீட்டில் பெண்ணெடுத்த வழியில் ஆண் வாரிசு இல்லைன்னா இந்த மூத்த மருமகன் பண்ணலாம். முதியோர்களுக்கு உணவு கொடுக்க முடியாமல் உணவு இல்லாமல் இறந்தவர்கள், வீட்டை வெறுப்படைஞ்சு காடா செடியாக போனவங்க, கோவில் குளம்னு போனவங்க, இவங்கெல்லாம் அகால மரணத்தை, ஏன்னா ஆதரவற்ற முறையில் இவங்க இறந்துருப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
இந்த ஆத்மாக்களை இவங்க சாந்தி பண்ணலாம். இறந்ததுக்கு முன்னக்கூட்டி, இறப்புக்கு முன்னக்கூட்டி ஆத்ம சாபம், இறந்ததுக்கப்புறம் அது பிரேதாத்மா சாபம்.
ம். ஓஹோ!
இது பிரம்மகத்தி தோஷத்தை கொடுக்கக்கூடியது.
ம்ஹ்ம்.
இந்த பிரம்மகத்தி தோஷங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, அவனையும் பாதிக்கும், அவன் குடும்பத்தையும் பாதிக்கும், அவன் குழந்தையும் பாதிக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வரன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார். சார், நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நம்ம வந்து நீங்க வந்து ஒவ்வொரு குலதெய்வத்தை பத்தி பேசியிருக்கீங்க. திருநீற்றுடைய மகிமைகள் பத்திலாம் நிறைய நம்ம பேசியிருக்கோம். அதுல எனக்கு நீங்க பேசுனதுலயே ஒரு சில சந்தேகங்கள்லாம் எனக்கு இருக்குது சார். ஏன்னா நேயர்களுக்கும் அதே சந்தேகம் இருக்குது. நீங்க அந்த சொரிமுத்து ஐயனார் கோவில் பத்தியும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ஆத்ம சாந்திக்காக பாபநாசம் கோவில் பத்தியுமே நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப சென்னையில இருந்து ஒருத்தர் கிளம்பணும் அப்படின்னா எந்தெந்த கோவில் எப்படி எல்லாம் போகணும் அப்படிங்கிறத, என்ன டைமிங்ல போகணும் அப்படிங்கிறத தெளிவா நீங்க நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் சார்.
சென்னையை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து அவங்க அங்கே வரணும்னா தென்காசி வரணும்.
ம்ஹும்.
தென்காசியிலேருந்து பாபநாசம், பாபநாசத்தில் மேலே சொரிமுத்தையன் கோயில் இருக்குது. அந்த சொரிமுத்தையன் கோயில் வழிபாடு முடித்து அந்த பாபநாசத்தில் வந்து அந்த பரிகாரத்தை பண்ணணும்.
ம். ம். ம்.
எதற்காக பாபநாசத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம்னா, அந்த நதியினுடைய சிறப்பு ரொம்ப மேன்மையானது.
ம். ம்.
இந்தியாவிலேயே ரொம்ப புண்ணியமான நதி என்னன்னா இந்த தாமிரபரணி தான்.
ம்.
கங்கை வந்து மார்கழி மாசத்துல உலக நதிகள் பூரா தன்னுடைய பாவத்தை கங்கையோடு சேர்ந்து, கங்கை நதியோடு சேர்ந்து அவளுடைய பாவத்தையும் மார்கழி மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை என்று தாமிரபரணியில் சமர்ப்பணம் பண்றாங்க.
ம். ம்ஹும். ம். ம். ம்.
அதுக்கு அப்புறம்தான் கங்கை மேன்மை பெறுகிறது.
ம்.
அது வரைக்கும் பாவப்பட்ட கங்கை தான்.
ம்.
கங்கையில குளிக்கிறதுக்கு மார்கழி மாதம் அமாவாசை கழிச்ச மறுநாள் புனிதமாகிறாள்.
ம்ஹும்.
அதன் பிறகு ஒவ்வொரு பாவமாக அங்கே சேர்ந்து கொண்டிருக்கும்.
ம்.
இது பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது.
ம்ஹும்.
அப்படி துளைக்கும் போது அந்த அமாவாசைக்கு மறுநாள் வந்து தாமிரபரணியான நதிக்கு மேல்காலில் கருங்குஷ்டம் ஏற்பட்டது.
ம்.
கருங்குஷ்டம் இந்த மேலாம் பொத்து பொத்து வடிஞ்சு ஒரு புண்ணாயிரு.
ம்.
அப்போ சுவாமிகிட்ட வந்து கேட்குறா, உலக ஜீவராசிகள் ஜீவ நதிகள் பூராமே ஏன்ட்ட வந்து பாவத்தை தொலைச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த பாவத்தை வாங்கிய நான் மேல் பூரா அங்க பலகீனம் ஏற்பட்டு உடம்பு பூரா கருங்குஷ்டமாயிருது.
ம். ம்ஹ்ம்.
நான் அந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்கிறது அப்படின்னு சுவாமிகிட்ட கேட்கும்போது இந்த பாபநாசர் சுவாமி சொல்றார், என்னுடைய சன்னதிக்கு எதிர்த்தாக்குல உள்ள தடாகத்துல நீ முங்கி எந்திரிச்சு வந்தேன்னா உனக்கு அந்த பாவங்கள் சங்கரிக்கப்படும் அப்படின்னு சொல்றார்.
ம்.
அதே மாதிரி தாமிரபரணி அவளுடைய நதியான அந்த கங்கையில அந்த நதியில சன்னதிக்கு எதால குளிச்சு வரும்போது அவளுக்கு அந்த பாவங்கள் பூரா சமர்ப்பணம் ஆயிடுது.
ம். ம். ம்.
உடம்பு பழைய பொண்ணு மேனி நிலத்துல வந்துடுது.
ம்.
அதனால தான் நாங்கள் அந்த தாமிரபரணி நதிக்கரையில இந்த சங்கல்பத்தை செய்ய சொல்றோம்.
ஓகே. ம்.
ரெண்டாவது, பாவங்களை போக்கக்கூடிய நாசம் பண்ணக்கூடிய நாயகன் சிவபெருமான்.
ம்ஹ்ம்.
அவர் அந்த பாவங்களை போக்குறதுக்குன்னே அந்த இடத்துல இருக்கிறார்.
ம்.
இந்த ஆத்மாக்களுக்குள்ள பாவங்கள் போன உடனே அங்க வந்து அந்த ஆத்மாக்கள் சங்கல்பம் பண்ணி முடிச்ச உடனே ஆத்மாக்கள் ஐக்கியமாயிடும்.
ம்ஹ்ம்.
அதைத்தான் அந்த வெள்ளி பதுமையில ஆவானம் பண்ணி நம்மகிட்ட கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு போய் திருவனந்தபுரம் பரசுராமர் கோயிலில் ஒரு 5 விதமான ஹோமம் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
ஹோமம் பண்ணி இந்த ஆத்மாக்களை ஆவணும். எங்களுடைய அலுவலக நண்பர் செந்தில், மன்னை செந்தில் என்பவரிடம் அவருடைய நண்பர் வீட்டில் சில பிரச்சனைகள் விஷயமாக என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
அப்போ அந்த பிரச்சனைக்குரிய விஷயங்கள் எதனால் அப்படி சங்கடப்படுறாங்கன்னு சம்பளம் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க வீட்டில் பிதர்கள் அகால மரணங்கள் 2-3 ஆத்மாக்கள் தெரியுது.
ம்ஹ்ம்.
அதை சாந்தி பண்ணணும்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு அறகுற நம்பிக்கை. அதே சமயத்தில் சம்பளம் பண்ணி நான் அவங்க வீட்டு வாசலை பார்க்கும்போது வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு வேம்பு மரம் தெரியுது.
ம்.
வேப்ப மரம் தெரிஞ்ச உடனே இந்த மாதிரி உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே வேம்பு தெரியுதான்னு கேட்டோடனே அந்த அம்மா சொன்னாங்க, ஆமாம். அதன் பிறகு சொன்னாங்க, அது சின்ன மரம், சின்ன மரமாக இருந்தாலும் பெரிய மரமாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே வேம்பு தெரியுதா?
ம்.
எதுக்காக சொல்கிறோம்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆத்மாவினுடைய துன்புறுத்தல்கள் இருக்குங்கிறதுக்காக இந்த அடையாளத்தை நான் பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளத்துக்காக தான் இந்த வேப்ப மரத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்படியான்னு கேட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
வெளிநாட்டுக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் தான்.
ம்.
வெளிநாட்டுக்காரங்க இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சொல்லும் போது அது முழுமையாக நம்பி அதுக்கு உண்டான மரியாதையை கொடுக்குறாங்க.
ம்.
இப்படி உள்ள ஆத்மாக்களை தென்காசி வந்து பாபநாசம் கோவிலில் அதை சாந்தி பண்ணணும். சாந்தி பண்ணி அதை கொண்டு போய் திருவனந்தபுரம் பரசுராமர் கோயிலில் சமர்ப்பணம் பண்ணணும். பண்ணினதுக்கப்புறம் இங்கே சாந்தி பண்ணும் போதே அவங்களுக்கு உடலியல் ரீதியாக மன இறுக்கம், மன பாரங்கள், தலை கணம் அத்தனையுமே குறைஞ்சிரும். அவங்க ஒரு எளிமையான ஒரு உடல் கணமற்ற ஒரு வாழ்க்கையை அதிலே உணரலாம். அதன் பிறகு பரசுராமர் சன்னதியில இந்த ஆத்மாக்களை கொண்டு சமர்ப்பணம் பண்ண பார்த்தேன்னா கரும் உருவத்துல ஆவாகனமாகக்கூடிய ஆத்மாக்கள் அவருடைய பாதத்துக்கு போனோடனே வெண்மையான உருவத்துல சுமாராக ஒரு அரை இஞ்சி கணத்துல உயரத்துல அந்த பாதத்துல போய் சமர்ப்பணமாகறத ஆத்மார்த்தம ரீதியாக முழு மனதோடு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த பரசுராமரை முழுமையாக தியானித்து பார்த்தால் அங்கே தெரியும் இந்த ஆத்மாக்கள் அந்த பாத சமர்ப்பணத்துல அவரோட போய் ஐக்கியமாறுது. இது ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணத்துல வருவாங்க, அவங்க பார்க்கலாம். இங்க ஆயிரம் மனசுல ஆயிரம் எண்ணத்தை வச்சுக்கிட்டு இவர் சொன்னார அதை பார்த்துருமா, அது உண்மையா இல்லையான்னு நினைச்சா அது தெரியாது. ஆத்மார்த்தமான பக்தியில இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆத்மா அந்த உருவத்தோட சாந்தியாகக்கூடியது ஐக்கியமாகக்கூடியதை பார்க்கலாம். அது வெண்மையான ஒரு சாம்பிராணி போக போல அந்த உருவங்கள் அந்த ஆத்மா சாந்தி அடைகிறத எல்லாருமே பார்க்கலாம். இது போல வெளிநாட்டுக்காரங்களுக்கும் நமக்கு உள்ள வித்தியாசம் இதுதான்.
Okay sir. அதே மாதிரி இப்ப அந்த ஆத்ம சாந்தி யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கறதையுமே நீங்க நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா பெட்டரா இருக்கும் சார்.
ஒரு குடும்பத்தை பொறுத்த மட்டும் அவங்க அப்பா அம்மா இல்லைன்னா மகன் பண்ணலாம். அதே இதில் அவங்க மாமியார் வீட்டில் பெண்ணெடுத்த வழியில் ஆண் வாரிசு இல்லைன்னா இந்த மூத்த மருமகன் பண்ணலாம். அதே மாதிரி அந்த கணவர் இல்லாத வீட்டில் அவங்க மூத்த மகன் பண்ணலாம். அவங்க கணவர்கள் இல்லாத இடத்துல பெண் குழந்தைகளாக இருந்தால் அவருடைய மருமகள் இதை செய்யலாம். இவ்வாறு அந்த பரிகாரங்களை செய்யலாம்.
Okay sir. இப்ப வந்து துர்மரணங்கள், இப்ப வந்து தற்கொலைகள், திடீர்னு வந்து ஆக்சிடென்ட் ஆனவங்க, இவங்க தான் இதெல்லாம் பண்ணணுமா சார்?
அதாவது ஒரு வீட்டில் பெண்ணுன்னு மருமகளாக வந்த உடனே அவன் முதல்ல தனி குடித்தனம் போகணுங்கிறான். தனி குடித்தனம் போன உடனே அந்த முதியோர்களை காமிக்க மாட்டாங்க. கவனிக்காம அவங்க பலவித சிந்தனைகளில் சில குடும்பத்தில் மரணத்தை இவர்களே வரவழைத்துக் கொள்வது ஒரு பகுதி. சில பேர் அதிலே மனம் உடைந்து நோயுற்று இறக்குறாங்க. இதுவும் அகால மரணங்கள் தான். சில குடும்பத்தில் வாழ்க்கையில் தொழில் பலவிதமான சிந்தனைகளில் வேதனைப்பட்டு நஷ்டப்பட்டு அதனால் தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிடுறாங்க. சில வீடுகளில் சொத்துக்களை ஏமாத்திடுறாங்க, இதனால மாய்ச்சி. இப்படி அகால மரணம் அடைந்தவர்கள், ஆக்சிடென்ட்ல இருந்தவங்க, தண்ணியில் விழுந்து இறந்தவங்க, வீட்டில் இயற்கை மரணம் இல்லாமல் இறந்தவர்கள், முதியோர்களுக்கு உணவு கொடுக்க முடியாமல் உணவு இல்லாமல் இறந்தவர்கள், வீட்டை வெறுப்படைஞ்சு காடா செடியாக போனவங்க, வாழ்க்கையில நாட்டம் இல்லாமல் கோவில் குளம்னு போனவங்க, இவங்கெல்லாம் அகால மரணத்தை, ஏன்னா ஆதரவற்ற முறையில் இவங்க இறந்திருப்பாங்க. இந்த ஆத்மாக்களை இவங்க சாந்தி பண்ணலாம். அதே மாதிரி ஒரு பிரேதம் வந்து ஒரு வீட்டில் காலம் ஆயிடுச்சுன்னா அந்த பிரேதத்தை பார்க்காமல் 2-3 நாள் கழிச்சு இவங்க பார்த்தாங்கன்னா அது பிரேத சாபம்.
இறந்ததுக்கு முன்னக்கூட்டி, இறப்புக்கு முன்னக்கூட்டி ஆத்ம சாபம், இறந்ததுக்கு அப்புறம் அது பிரேதாத்மா சாபம்.
ஓஹோ!
இது பிரம்மகத்தி தோஷத்தை கொடுக்கக்கூடியது.
ம்ஹ்ம்.
இந்த பிரம்மகத்தி தோஷம்ங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, அவனையும் பாதிக்கும், அவன் குடும்பத்தையும் பாதிக்கும், அவன் குழந்தையும் பாதிக்கும்.
ஓஹோ!
இது தொடர் கதையாக பாதிக்கும். காரணம் என்ன, வயோதிகர்கள் உணவுக்கு இல்லை,
ம். இந்த பிரேத சபை பிரேதத்த பார்க்காம இருக்கிறதா சார்?
பார்க்காம இருக்கிறது.
ஓஹோ!
இறந்ததுக்கு அப்புறம் அதுக்குண்டான மரியாதை செய்யாம, எங்க ஐயா எனக்கு அதை சொத்து எழுதி வைக்கல, அவர் செத்து போனார் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது
ம். பிரேதம் இருக்கும்போதே சண்டை நடக்கும்ல சார் சில ம்.
பிரேதத்தை போட்டுட்டு சண்டை போடுதாம்ல, இவன் பூரா பிரம்மகத்தி தோஷத்தை அடையுதான்.
ஓஹோ!
ஒரு ஆத்மா வந்து இறந்ததுக்கு அப்புறம் இறைவனுக்கு நிகரான அந்த ஆத்மா வணங்கக்கூடியது, மரியாதை கொடுக்கக்கூடியது.
ம். ம்.
அந்த ஆத்மாவை ரொம்ப மரியாதையோட என்னென்ன கைங்கரியங்கள் செய்யணுமோ அதை மாதிரி ஒரு அனாதைப்படுத்த எடுத்து அடக்கம் பண்றோம்னா அவனுக்கு இறைவன் நேரடியாக உதவி செய்வான்.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
அவன் கேட்காமலே அவனுக்கு என்னென்ன வாழ்க்கையில செய்யணுமோ அவ்வளவு செய்வான்.
ம்ஹ்ம்.
அவ்வளவு பெரிய புண்ணியம் ஒரு ஆத்ம பிரேதத்தை கொண்டு அடக்கம் பண்றது.
ம். ம்.
இறைவனால் படைக்கப்பட்ட பிரேதம் ஆத்மா உடம்பு, அதை அடக்கம் பண்றதுக்கு கலியுகத்துல இறைவன் வர முடியாது.
ம். ம்.
அதனால மனிதன் அதை செய்தான். இறைவன் செய்யக்கூடிய வேலையை மனிதன் செய்தான்.
ம்.
அதனால தான் அந்த காலத்துல பிரேதங்களை தூக்கிட்டு போறத ஆண்கள் 4 பேர் சேர்ந்து அந்த ஊர்ல தூக்கிப்பாங்க.
ஆமா. ம்.
கொஞ்சம் தூரம் தூக்கிப்பாங்க, அடுத்தாக்கள் ஒரு ஆள். நாமளும் அந்த ஆத்மாக்களை ஒரு காலத்துல தூக்கிட்டு போயிருக்கோம்.
ம்ஹ்ம்.
நாகரீகங்கிற வளர்ந்தல சில உடம்புல சோர்வற்று சில விஷயங்களால இன்னைக்கு அதை ஒரு அசிங்கமா நினைச்சு அதை ஒரு தள்ளுவண்டியில வச்சு தள்ளி, இப்போ அதுவும் கூட கிடையாது. இப்போ ஒய் ஒயின்ட்டு அலாரத்தோட ஒரு வண்டி வருது, அதை தூக்கி அவன் சொல்லுவான், சோத்தை தூக்கி தூரப்படல அப்படிமா. அதை மாதிரி அந்த பாடியை தூக்கி அதில் வச்சு இங்கேருந்து சரன்னு கொண்டு போவான்.
ம்.
அதெல்லாம் ஒரு மரியாதை குறைவான விஷயம். காலத்துக்கு தகுந்தாலும் மாறிட்டாங்க.
ம்.
ஆனால் முறையாக செய்யக்கூடியது அந்த 2 மூங்கில், அதில் ஒரு 7 பூரசங்கம்பு வச்சு கட்டி வைக்கலை வச்சு தான் கொண்டு போகணும்.
ம்ஹ்ம்.
இதுதான் முறை. இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டாங்க.
ஓகே.
விட்டுட்டு நாகரிகங்கிற போர்வையில் சீக்கிரம் முடியணும் காலம், நான் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற சவத்தை தூக்கி எரிச்சிட்டு போய் இப்போ அதையும் மீறி எலக்ட்ரிக் ஆட் பண்ணிட்டான்.
ம். ம்.
1 மணி நேரத்தில் பவுடர் பண்ணி கையில் கொடுத்துட்டு போயிடலாம்.
ம்.
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
காலத்தினுடைய சூழலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இது சில தோஷங்களை உருவாக்கத்தான் செய்யும்.
ஓகே. அதே மாதிரி நீங்க சித்த மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது, அதுல நீங்க டாக்டரேட்டே வாங்கியிருக்கீங்க. நெறைய பேர் அதற்கான சந்தேகங்களுமே உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. இப்ப என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த பஞ்சபூதத்துக்கும் நம்ம உடலுக்கும் இருக்கிற ஒரு தொடர்ப பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
அதாவது பஞ்சபூதங்களை பொறுத்த மட்டும் நம்ம உடம்புல ஒவ்வொரு அவயங்களை கையில தன்னகத்தே கொண்டது.
ம்.
உதாரணத்துக்கு என்னன்னா நுரையீரல். இந்த நுரையீரல்ல ஒரு பஞ்சபூதம் இருக்கு.
ம்ஹ்ம்.
அந்த நுரையீரலுக்குள்ள பஞ்சபூதம் காற்று.
ம்.
எப்படின்னா அந்த நுரையீரல் வந்து காற்றால தான் இயங்கிடுச்சு, அது வந்து காற்று.
ம்.
அடுத்தபடியாக கல்லீரல் வந்து ஆகாயத்தை கொண்டது.
ம்.
கல்லீரல் வந்து அடர்த்தியான ஒரு பொருள்.
ம். ம்.
ஆகாயம் எப்படி இருக்கோ போக போக ஒண்ணுமே இருக்காது.
ம்.
அதே மாதிரிதான் கல்லீரலும்.
ம். ம்.
அது வந்து நம்ம கல்லீரலினுடைய குணங்கள் ஆகாயத்தை ஒத்த ஒரு குணங்கள்.
ம்ஹ்ம்.
இது ஒரு பக்கம். அதே சமயத்தில் மண்ணீரல் வந்து நிலம், பூமியை பண்ணுறது.
ம்.
என்ன போட்டாலும் ஃபில்டர் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் மண்ணீரல்.
ம். ம்.
இது நிலத்தை போடுறது. அதே மாதிரி இருதயம் வந்து நெருப்பு, அக்னியோட, அது என்ன ஆனாலும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது எரிய எரிய தான் நம்ம உயிர் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஹார்ட் அது பம்பாக பம்பாக நம்ம உயிர் இருக்கும்.
ஆமா. ம்.
அதுதான் அதுக்கு நெருப்பை வச்சுருக்கோம்.
ம்.
நெருப்பினுடைய குணம் வந்து வேற எதுலையுமே கிடையாது.
ம்.
இந்த கல்லீரல் நுர இது ஆத்மாவில் வந்து இருதயத்தில் வந்து வேற எந்த பொருளும் மூலப்பொருளும் கிடையாது. ஒரு பக்கம் ரத்தம் போது, ஒரு பக்கம் வெளியே வருது.
ம்.
ஆனால் அது பம்பாகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதில் வேற எந்த மூலப்பொருளும் கிடையாது. ஆனால் மற்ற உறுப்புகளில் மூலப்பொருள்கள் உண்டு.
ம்ஹ்ம்.
இது வெறும் பலூன் மாதிரி தான்.
ம்.
காற்றடைச்ச பையடா வெடிச்சதுன்ன மாதிரி இது வெறும் பலூன் மாதிரி தான்.
ம். ம். ம்.
அந்த பலூனை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும்.
ம்.
அது ஒரு பிரச்சனை.
ம்.
சிறுநீரகம் அது வந்து நீரால் ஆனது.
ம்.
எந்த நேரமும் நம்ம உடம்புல உள்ள வேஸ்டேஜ்களை பூரா கழிக்கிறது சிறுநீரகம். அதான் கிட்னிமா.
ம்.
அந்த சிறுநீரகம் பாதிப்பு ஏற்பட்டால் எதுவுமே ஜீரணமாகாது.
ஆமா.
அது ஜீரணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு பல நோய்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு பலவிதமான குரோமாங்கிற பாக்கெட்டில் இப்போ விற்பனை ஆகிடுச்சு.
ம். ம்.
நீங்கள் எந்த பொருளை சாப்பிட்டாலும் அதில் ரசாயனம்.
ம்.
அதனால் சிறுநீரகம் இப்போ கெட்டு போகக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கி.
ம். இப்ப இந்த கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் பாதிப்படையறனால நமக்கு என்ன மாதிரியான சிம்ப்டம்ஸ காட்டும் சார்?
கல்லீரல் பாதிப்பு இதில் சிம்டம்ஸ் தெரியக்கூடியது காது.
ம்ஹ்ம்.
காது மந்தம் கொடுக்கும், காது கேளாமல் சம்பந்தப்பட்ட நோய்கள்.
ம். ம்.
கல்லீரலால் பாதிக்கக்கூடியது கண்ணு.
ம்.
கல்லீரலில் ஏதாவது டேமேஜ் வந்துச்சுன்னா அதனால் பாதிக்கக்கூடியது கண்ணு.
ம். ம்.
கண்ணு எப்படின்னு கேட்டால் இந்த வெள்ளத்து இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இது வந்து இயற்கையானது.
ம்ஹ்ம். ம்.
வெள்ளெழுத்து வர்றது 40 வயசுக்கு மேலே இயற்கையானது.
ஓகே.
கல்லீரல் பாதிப்பு அதிகமாக வந்தால் கண்ணில் மாலை கண் நோய் ஏற்படும், ரத்தம் கட்டும், இது போன்ற பல நோய்கள் ஏற்படும்.
ம். ஓஹோ! ம். ம். ம்.
அடுத்தபடியாக மண்ணீரல் பாதிப்பு.
ம்.
மண்ணீரல் பாதிப்புனால வாயில ருசியின்மை, வாய் கசப்பு போன்ற நோய்கள், வாய் நாற்றம், இந்த மாதிரி நோய்கள் ஏற்படும்.
ம். ஓகே. ம்.
இந்த வாய் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும் போது அதனுடைய பிற மற்ற உறுப்புகளும் பாதிப்பு ஏற்படும்.
ம். ம்ஹ்ம்.
அடுத்தபடியாக நுரையீரல் பாதிப்பு.
ம்.
இந்த நுரையீரல் பாதிப்பு தெரிவிக்கக்கூடியது மூக்கு.
ம்.
மூக்கில் நீர் வடிஞ்சிட்டு இருக்கும்.
ம்.
இதனால லங்ஸில் சளி அதிகமாயிருச்சுன்னா மூக்கு நமக்கு பாதிப்பு ஏற்படும்.
ம். ஓகே. ம்.
ஆமாம், இது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இந்த நுரையீரல் பாதிப்புனால இது மட்டும் இல்லை, தலையும் பாதிக்கும், மூளையும் பாதிக்கும்.
ம். ம்ஹ்ம்.
இப்படி அதனுடைய தொடர் உறுப்புகள் பாதிப்பு ஏற்படும். அடுத்தபடியாக இருதய பாதிப்பு தெரியக்கூடியது நாக்கு.
ம்.
நாக்கில் ருசி தெரியலைன்னா இருதயம் பாதிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம்.
நாக்கில் மரமரப்பு வறட்டு சம்பந்தப்பட்ட குணங்கள் வந்துச்சுன்னா ஹிருதயம் பாதிச்சிருக்குங்கிறதா அர்த்தம்.
ம்.
சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டால் காது பாதிப்பு ஏற்படும், காது செவி அடைப்பு ஏற்படும்.
ம்.
செவி அதை அடைப்பு ஏற்படுவது மட்டும் இல்லை, அதை தொடர் உறுப்புகள் பல விதத்தில் பாதிக்கும்.
ம். ம். Okay sir.
இதனால் இந்த பஞ்சபூதங்கள்னால இவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுது.
ம். Okay sir. அதே மாதிரி அறுசுவைக்கும் உடலுக்குமான தொடர்பு பத்தி சொல்லுங்க. ஏன்னா அந்த அறுசுவையிலே ஏதாவது ஒண்ணு அதிகமாயிடுச்சுன்னா அதற்கான பாதிப்புகள் நம்ம கொடுக்கறத நம்ம பார்க்கணும். இப்ப எக்ஸாம்பிள் நம்ம இனிப்பு அதிகமா எடுத்துக்கிட்டாவே நமக்கு சுகர் வந்துருது. உப்பு அதிகமா சாப்பிட்டா வந்து சிறுநீர்லாம் பாதிக்கப்படுது. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து துவர்ப்பு அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ரேரா தான் எடுத்துக்கிறோம். மத்த எல்லாத்தையுமே கூட நம்ம ஓரளவுக்கு எடுத்துக்கிறோம். சோ இதுக்கும் நமக்கும் உடலுக்குமான தொடர்பு பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டால் புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க.
ஓஹோ.
கல்லீரலுடைய பாதிப்பு புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க.
ம். ம்.
நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டால் கார சுவை அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த கார சுவை அதிகமாக சாப்பிட, இப்போ மிளகு அதிகமாக சேர்ப்பாங்க.
ம்.
நுரையீரல் பாதிப்பு இந்த காட்டில் உள்ள நீர்கள் பிரியறதுக்கு, இந்த மூச்சு சுவாசம் அதிகமாகிறதுக்கு காரம் அதிகமாக சேர்ப்பாங்க.
ம். ம்.
அப்போ காரம்னு சொல்லக்கூடியது மிளகு மட்டும்தான்.
ம்ஹ்ம்.
அதனால காரம் அதிகமாக சேர்ப்பாங்க.
ம்.
அதே சமயத்தில் மண்ணீரல் பாதிப்பு பட்டால் இனிப்பு சுவை அதிகமாக சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
இருதய பாதிப்பு ஏற்பட்டால் கார்ப்பு, அதாவது துவர்ப்பு சுவை.
ம்.
இப்போ ஹிருதயத்துக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா மருத மரம் இருக்கு இல்லையா, மருத மரம் துவர்ப்பு சுவையை கொண்டது.
ம். ம். ம்ஹ்ம்.
அந்த துவர்ப்பு சுவையை நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டோம்னா ஹிருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும்.
ம்.
அதுக்காகத்தான் துவர்ப்பு அதிகமாக சாப்பிட்றாங்க ஹிருதயத்துக்கு.
ஓகே. ம். ம். ம்.
அடுத்தபடியாக சிறுநீரகம் பாதிப்பு ஏற்பட்டால் உப்பு சுவை அதிகமாக சேர்ப்பாங்க.
ம்.
அது தானாக இழுக்கும்.
ம்ஹ்ம்.
சிறுநீரகம் பாதிப்பு ஏற்பட்டால் உப்பு சுவை அதிகமாக சாப்பிடும்போது இந்த சுவைகள்னால இதை சமமாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த நோய்களும் ஏற்படாது.
ம். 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 Okay sir.
ஆமாம்,
ஓகே. நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க சார். நன்றி.
ஆமாங்க.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன். தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.